மோர் குழம்புனா நீங்கள் வெண்டைக்காயில் சாப்பிட்ருப்பீங்க, சௌ கத்திரிக்காயில் சாப்பிட்ருக்கீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களேன்னு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் இந்த சௌ கத்திரிக்காய் வச்சு சூப்பரான ஒரு மோர் குழம்பு செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் க்யூப் வாட்டத்தில் வந்து நான் 2 சௌ கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வெங்காயம், பச்சை மிளகா, தாளிப்புக்கு கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கலாம். சைடில் வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு நீங்கள் எதையுமே ஊற வைக்க தேவையில்லைங்க. பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அது கூட பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய், இது எல்லாத்தையுமே டேஸ்ட் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மாறினதுக்கப்புறமா கருவேப்பிலை பெருங்காயம் போட்டிங்கன்னா வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடியை நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கிறதுனால ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல கலராக உங்களுக்கு நேச்சுரலாகவே கிடச்சிரும். இது கூட நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற 2 வெங்காயத்தை எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. சவுக்கு சவு கத்திரிக்காய், பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம காய்கறியில் உப்பு சேர்த்து வதக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வந்து நீங்கள் நீர் காய்கறியாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் பூசணிக்காயில் ட்ரை பண்ணிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு தடவை இதை மாதிரி சவு கத்திரிக்காயில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வேக தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கோங்க. இது 5 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம் இல்லையா. இப்போ சைடில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து மோர் எடுத்துக்கிறேன். புளிப்பு இல்லாத மோர் தாங்க எடுத்துக்கணும். நீங்கள் புளிப்பான மோர் சேர்த்திங்கன்னா மோர் குழம்போட டேஸ்ட்டே உங்களுக்கு கெடுத்துரும். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இது சாப்பிட்டீங்கன்னா பசங்க வந்து சவு சவு கத்திரிக்கானே நினைக்க மாட்டாங்க, உருளைக்கிழங்கு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வந்து குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோட ரா ஸ்மெல் போகும். இது கூட அடித்து வச்சுருக்கிற மோரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோர் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நல்லா தலபுலலாம் கொதிக்கக்கூடாது. ஓரம் ஃபுல்லாக பபிள்ஸ் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் 10 நிமிஷத்துலேயே நீங்கள் இன்க்ரீடியன்ட் மட்டும் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரம் ஃபுல்லாக நல்லா கொதிச்சு வந்துடுச்சா. இந்த ஸ்டேஜ்லேயே போதும், நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். வேணும்னா வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் நீங்கள் ஊற்றும் போது டேஸ்ட் இன்னுமே பிரமாதமாக இருக்கும். நீங்கள் எந்த மோர் குழம்பு செஞ்சாலுமே இந்த ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். மேலாப்பில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா அவ்வளோதான், சூப்பரான மோர் குழம்பு ரெடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறையா யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே என்னோடய சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.